மக்களவைத் தேர்தலில் VVPAT வாக்குகளை 100% எண்ண உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் பிற்பகல் 2 மணிக்கு உத்தரவு பிறப்பிக்க இருக்கிறது உச்சநீதிமன்றம். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். EVM VVPAT தனித்தனியாக சீல் செய்து பாதுகாக்கப்படுகிறதா உள்ளிட்ட கேள்விகளை தேர்தல் ஆணையத்திடம் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அது உச்சநீதிமன்றத்தில் VVPAT தொடர்பான வழக்கு சற்று முன்னர் விசாரணை தொடங்கியது. அப்போது இடைக்கால உத்தரவு பிறப்பிப்பதற்கான மேலும் சில கேள்விகளை தேர்தல் ஆணையத்திடம் தற்போது உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இதன் மீது 2 மணிக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறி தற்போது விசாரணையை 2 மணிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். கூடுதலாக சில விளக்கங்களை தற்போது தேர்தல் ஆணையத்திடம் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மைக்ரோ கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள மெமரி என்பது ஒன் டைம் ப்ரோக்ராமபிள் செய்யக்கூடிய மெமரியா என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த VVPAT இருக்கக்கூடிய பிளாஷ் மெமரி எப்படி இயங்குகிறது என்பது குறித்தும் சில கூடுதல் சந்தேகங்களை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. மேலும் இந்த EVM மற்றும் VVPAT இயந்திரங்கள் தனித்தனியாக சீல் செய்து பாதுகாக்கப்படுகிறதா, இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மெமரி ஆனது எப்படி செயல்படுகிறது, ஒரு முறை புரோகிராம் செய்யக்கூடியதா என்பதில் கூடுதல் விவரங்களை உச்சநீதிமன்றம் நாடியிருக்கிறது. அதற்கான பதிலை 2 மணிக்கு உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என்று தற்போது தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த VVPAT 100% என்ன உத்தரவிடுவதா இல்லையா என்பது தொடர்பான விவகாரத்தில் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. 2 மணிக்கு தற்போது வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சந்தியா.
கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.